Hi guys, welcome back to my channel. நாம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் இப்போ வந்து பேக் டிஷர்ட் டேமேஜ் ஆனவங்க, இப்போ பேக் டிஷ் புதுசாக ஜாயினிங் பண்ணுறவங்க எல்லாமே பேக் டிஷர்ட் வாங்குறதுக்கு இப்போ அவங்கவுங்க ஆஃபீஸுக்கு வந்து கூப்பிடுவாங்க. இப்போ ஸ்விக்கியாக இருந்தால் ஸ்விக்கி ஆஃபீஸுக்கு வாங்க, அப்புறம் ஊபராக இருந்தால் ஊபரோட அட்டாச்மெண்ட் ஆஃபீஸுக்கு கூப்பிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் zomato மட்டும் பார்த்தீங்கன்னா அவங்களே சம்மந்தம் இல்லாமல் ஒரு பிக்கப் லொக்கேஷனை கொடுத்து நடு ரோட்டில் ஒன்று படி கொடுக்குற வழக்கம் தான் இப்போ வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கு. எதனால் அப்படி பண்ணுறாங்க? ஏன் zomato வந்து ஆஃபீஸே கிடையாதா? எதனால் ஆஃபீஸ் இல்லைன்னு சொல்லி வீடியோ மூலியமாக பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். zomato நிறுவனத்துக்கு ஆஃபீஸ் இல்லையான்னு கேட்டால் ஆமாம், ஆஃபீஸ் இல்லை தான். ஏன் அது இல்லாமல் காரணம்னா பல காரணங்கள் சொல்லலாம். முன்னாடி வந்து ஆஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இப்போ இருக்க அதாவது சேட்பேட்டுன்னு ஒரு ஏரியா இருக்குது தெரியுமா, அங்கே தான் zomato ஆஃபீஸ் முன்னாடி இருந்துச்சு. எனக்கு தெரிய நாளில் வந்து அங்கே தான் இருந்துச்சு. ஏன் போக போக இல்லாமல் ஆக்கிட்டாங்கன்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அங்கே நம்மளோட பிரச்சனைகள் வந்து டேரெக்டாக போய் தீர்த்துக்கிட்டு இருந்தோம். நிறைய நிறைய பஞ்சாயத்துனா நம்ம அங்கே டேரெக்டாக போக ஆரம்பிச்சிட்டோம். இப்போ அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஆஃபீஸே இல்லாமல் இருந்தால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஐடி இஷ்யூ ஆயிடுச்சு, ஒரு கேன்சலேஷன் ஆயிடுச்சு, நீங்கள் இப்போ சம்மந்தமே இல்லாமல் ஒரு உங்களை உங்களை வந்து ஐடி பிளாக் பண்ணுறாங்க. நீங்கள் ஆஃபீஸில் தானே போய் கேட்க முடியும், அதான் ரீசன். ஆஃபீஸில் எங்கே போய் கேட்பீங்க? அதனால தான் நான் வந்து இப்போ சொல்லியிருக்கேன், நிறைய தடவை சொல்லியிருக்கேன், எந்த நிறுவனத்துக்கு வந்து சப்போர்ட் டீம் இருக்காங்களோ, அதாவது நம்ம நேரடியாக போய் பார்க்குற அளவுக்கு ஹப் இருக்கோ அந்த நிறுவனத்தில் வேலை பாருங்கன்னு நான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் சிப்டோ எடுத்துக்கோங்க, இப்போ நீங்கள் zomato வேலை பார்க்கலாம், நான் வேலை பார்க்கணும்னு சொன்னால் நல்லா ஏர்னிங்ஸ் வருது இல்லைன்னு சொல்ல சப்போர்ட் குயிக்காக இருக்குது. ஆனால் நமக்கு ஒரு எமர்ஜென்சி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் வண்டியில் ஆக்சிடென்ட் ஆகிட்டீங்க, இல்லை உங்களுக்கு ஏதாவது அக்கௌண்ட்டில் இன்றைக்கி இந்த வாரம் சேலரி உங்களுக்கு வரலை, பெண்டிங் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக ஆஃபீஸ் இருந்தால் தான் நீங்கள் போய் நேராக, இப்போ ஸ்விக்கியில் இருக்குது ஆஃபீஸ், இப்போ ஸ்விக்கியில் வந்து நுங்கம்பாக்கத்தில் இருக்குது, அந்த இங்கே தான் நமக்கு தான் பிரச்சனை. டேரெக்டாக போயிட்டு இந்த மாதிரி எனக்கு பிரச்சனை இருக்குன்னு சொல்லி அங்கே ஒரு மேன் பவரை பார்த்து அவங்க எல்லா டீட்டெயிலும் சொல்லிவிட்டு சப்மிட் பண்ணிட்டு வரும்போது நமக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும், அந்த டேட்டில் வந்துடும். ஆனால் ஆன்லைனில் இருக்குது, நீங்கள் சப்போர்ட் ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து சேலரி பெண்டிங்னு சொல்லி நீங்கள் வந்து zomato போட்டாலுமே கிட்டத்தட்ட உங்களுக்கு ரிப்ளை வர்றதுக்கே ரொம்ப லேட் ஆகும். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நாலஞ்சுலேருந்து ஒரு எட்டு சப்போர்ட்டுக்கு மேலே போடுவோம், அதுக்கப்புறம் தான் நமக்கு ரிப்ளை வரும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா zomato பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே இந்த மாதிரி சப்போர்ட் விஷயம் ரொம்பவே வேஸ்ட்டுன்னு தான் சொல்லுவேன். அவங்க எதுக்கு இப்படி பண்ணுறாங்கன்னு தெரியல. அது மட்டும் இல்லை, zomato நிறுவனத்தில் முதல் கிக்ஸ்னு ஒன்று கொண்டு வந்தாங்க, அதுக்கப்புறம் இன்சென்டிவ்ஸே இல்லை நாங்கள். இப்போ சென்னையில் மட்டும் இன்சென்டிவ்ஸ் கொடுக்குறாங்க. ஸோ ஏர்னிங்ஸ் நல்லா வருது, நான் வரலன்னு சொல்லலை. ஸ்விக்கியை ஸ்விக்கிக்கும் அதுக்கும் பெரிய வித்தியாசம் கிடையாது. ஸ்விக்கியில் ஸ்விக்கியில் ஸ்விக்கியோட zomato ஸ்விக்கியை கம்பேர் பண்ணும்போது ஸ்விக்கி கொஞ்சம் பரவாயில்லன்னு தான் சொல்லணும். இப்போ ஏன்டா கேட்டிங்கன்னா ஸ்விக்கி பெஸ்ட்டாக zomato பெஸ்ட்டாக போன்னு கேட்டிங்கன்னா, நல்லா ஒரு விஷயத்தை எது பெஸ்ட்டு அப்போ நம்ம கால்குலேட் பண்ணிக்கணும்னா, நமக்கு ஒரு பிரச்சனை வருது, அதாவது நீங்கள் ஆக்சிடென்ட் ஆகிட்டீங்க, இல்லை உங்களுக்கு இந்த வீக்கோட பிரச்சனை ஆயிடுச்சு, சேலரி பிரச்சனை ஆயிடுச்சு, இல்லை உங்கள் ஷிஃப்ட்டு மாற்றணும், இல்லை உங்கள் ஜோன் மாற்றணும் அப்படின்னா நம்ம டேரெக்டாக ஒரு இடத்துக்கு போயிட்டு மாற்றுறது எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். ஒரு ஆஃபீஸ் இருக்குது, நமக்குன்னு ஒரு ஆஃபீஸ் இருக்குது அப்படின்றப்ப அப்படி இருக்கும். அந்த ஃபெசிலிட்டியை வந்து ஸ்விக்கி கொடுக்குறாங்க, ஆனால் zomato கொடுக்கல. அது என்ன ரீசன் கேட்டால் போனால் அவங்க சொல்லுவாங்க, எனக்கு ஆஃபீஸ் வந்து கூடிய விரைவில் நாங்கள் வச்சுருவோம், கூடிய விரைவில் வச்சுருவோம் அப்படின்றாங்க. இதெல்லாம் முன்னாடி பிரச்சனை இல்லை. முன்னாடி இப்படி zomato தான் அந்த அட்டாச்மெண்ட் ஆஃபீஸில் தான் கொடுத்துட்டு இருந்தாங்க இந்த பேக் டீஷர்ட்லாம். இப்போ நடு ரோட்டில் கொடுக்குற அளவுக்கு நிலைமை ஆயிடுச்சு. இன்னும் எதிர்காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா போகிற வழியில் வாங்கிட்டு போயான்னு சொல்லி எங்கெங்கேயோ கொடுக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் தெரிஞ்சுக்கங்க, இந்த ஜாப் எந்தெந்த ஜாப்பில் வேலை பார்க்கணும், எந்த ஜாப்பில் வேலை பார்க்கக்கூடாது. நம்மளுடைய செல்ஃப் ரெஸ்பெக்டை இழந்து நடு ரோட்டில் நின்று வாங்குற மாதிரி இருக்குது. நம்மளால தான் zomato நிறுவனம் இல்லைன்னு தெரியும். நிறைய டெலிவரி பாய்ஸ் தான் zomato நிறுவனம் கிடையாது. ஆனால் டிஎல் மேனேஜர்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க தான் பெரிய ஆள் மாதிரி பண்ணுவாங்க. அதெல்லாம் அது நம்மளுடைய நம்ம குழுவில் இருக்குது. நம்மளுடைய வேலை பார்க்குறவங்களே அவங்களுக்கு வந்து தூது போகும்போது ஒன்றுமே பண்ண முடியாது தான். என்னோடய ஐடி கூட லாக்கு. நான் போன வாரம் zomato பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ போட்டேன், ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி போட்டேன். வண்டியில் பொட்டி கட்டினால் கொட்டி கொடுக்கும் zomato அப்படின்னு சொல்லி வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா அந்த குரூப்லேருந்து யாரோ ஒருத்தர் டிஎல் கொடுத்து எடுத்து கொடுத்து அந்த என்னோடய ஐடியை பிளாக் பண்ணிட்டாங்க. இப்போ வரைக்கும் நான் zomato ஒர்க் பண்ண முடியாத அளவுக்கு டெர்மினேட் பண்ணியிருக்காங்க.